அதிக உற்பத்திக்கான சுதந்திரம், எரிபொருள் சேமிப்புக்கான சுதந்திரம், டவுன் டைமிலிருந்து சுதந்திரம், இந்திய பொறியியல் மற்றும் புத்தாக்கத்திற்கான சுதந்திரம், பாதுகாப்பாக இருப்பதற்கான சுதந்திரம். சிறந்த எதிர்காலத்திற்கான சுதந்திரம். JCB excavators புதிய கட்டுமானத்திற்கான வலிமையான அடித்தளத்தை போடுவதாக இருந்தாலும் சரி, சுரங்க பணிகளை எளிதாக செய்வதாக இருந்தாலும் சரி, பேரழிவின் போது பாதுகாப்பை வழங்குவதாக இருந்தாலும் சரி, கடுமையான நிலப்பரப்புகளில் பாதைகளை போடுவதாக இருந்தாலும் சரி, எப்போதும் முன்னணியில் இருக்கின்றன. மீண்டும் பொறுப்பை நிறைவேற்றுகின்றன. ஏனென்றால் சாத்தியங்கள் எல்லையற்றிருக்கும் போது சுதந்திரமும் எல்லையற்றிருக்கும். மகிழ்ச்சியான சுதந்திர தின வாழ்த்துக்கள்.